நல்லவனை கெடுப்போம், நாங்க நாலு பேரை மிதிப்போம், கல்லா பெட்டியை பார்த்தா நாங்க நல்லா தாமினி அடிப்போம். இப்படிதாங்க இன்றைய மாணவர் சமுதாயத்தோட தடுமாற்றத்திற்கு காரணம் நண்பர்களா இருக்காங்க. முதல் நாள் காலேஜ் போற பையனா பொண்ணும் நல்லா படிச்சு டிகிரி வாங்கி குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறோங்கிற கனவோட போவான். ஆனா அவன் கண்ட கனவு அன்றைய கனவாவே பெருமை தவிர நிஜத்துல நிறைவேறவே நிறைவேறாது. நான் எப்படி சொல்றேன்னா, படிக்கணும்னு புக் எடுத்துட்டு உட்காருவான். அவனை படிக்க விடாம என்னடா மச்சான் இப்பயே படிக்கிற அப்படிமா. அன்னைக்கு புக்க மூடுற வந்தாங்க. அவனும் படிக்காம கிளாஸ்ல மத்தவங்களையும் படிக்க விட மாட்டான். டீச்சர்ஸை கமெண்ட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதா அவனோட வேலை. எக்ஸாம்ல ARREAR வச்சாதான் கெத்தான், ARREAR வைக்கலன்னா வெத்தான். கெத்து வேணுங்கிறதுக்கே நிறைய பேர் ARREAR வைப்பாங்க. இது மட்டுமா, ட்ரீட்டு ட்ரீட் எதுக்கு தெரியுமாங்க? ARREAR வைக்கிறதுக்கு ட்ரீட்டுங்க. யாராவது ஒருத்தன் ஃபீல் பண்ணட்டும், அவனை பார்த்து என்னடா மச்சான் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியா அவனை உருப்படாம ஆக்கிடுறாங்க.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இருக்காங்க மேம்.
எத்தனை பேர் இருப்பாங்க?
கணக்குல மேம்.
பாத்தீங்களா, கணக்கு இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதான். இத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுட்டு நட்பை பத்தி பேசுறீங்கம்மா.
ஆனா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடையாது மேம்.
ஓ அது ஓ அப்படி சொல்றீங்க. சரி சரி சரி, ஓகே.
அதனாலதாங்க சொல்றேன், நண்பர்களோட சவகாசத்தினாலதான் இன்றைய மாணவர் சமுதாயம் தடுமாறுகிறது, தடமாறுகிறதுன்னு.
நம்ம வாழ்க்கையிலேயே மிகவும் முக்கியமான பருவம் இந்த இளமை பருவம் தாங்க. இந்த இளமை பருவத்துல தான் சந்தோஷம், புத்துணர்ச்சி, துடிப்பு, வேகம் எல்லாமே இருக்கு. முகம் மலரும்படி வெளித்தோற்றமா வாடா மச்சான் தம் அடிக்கலாம், வாடா தண்ணி அடிக்கலாம்னு இழுத்துட்டு போறவன் நண்பன் இல்லைங்க. அவனோட உள்ளம் மலரும்படி அவனை நல்ல வழிக்கு கூட்டிட்டு போறவன் தாங்க உண்மையான நண்பன். எவ்வளவுதான் சிக்கல்ல தான் ஃப்ரெண்டா தன்னை மாட்டி விட்டாலும் நண்பேண்டா நண்பேண்டான்னு கூடவே இருந்து தோள் கொடுக்கறான் பாத்தீங்களா, அவன் தாங்க உண்மையான நண்பன். இவங்கெல்லாம் பருவ கோளாறுன்னு எங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. பாவம், இவங்களுக்கு காதலுக்கும் ஈர்ப்புக்குமே வித்தியாசம் தெரியல. ஈர்ப்பு எதனால வருது? மனுஷ உடம்புல ஹார்மோன் சுரக்கிறதுனால வருது. காதல் இந்த இளமை பருவத்துல ஒரு அழகான உணர்வு தாங்க காதல். நாகரிக மோகம்னு சொல்றாங்க. இணையதளத்தினால உலகமே உங்க கையில. கைபேசி கைபேசி, அது இல்லாதவங்க யாராவது இங்க இருக்க முடியுமா? நாங்க அழகான நீர்வீழ்ச்சி போல, எங்களுக்கு ஒரு நல்ல அணைக்கட்டா இருங்க. வனாந்திரத்தையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமா மாத்துவோம். எங்களுக்கு தடை போடாதீங்க. அந்த தடைக்கற்களையும் படிக்கற்களா எடுத்து முன்னேறி செல்வோம். எங்கள் மாணவர் சமுதாயம் தடுமாறவும் இல்லை, தடம் மாறவும் இல்லை.
இன்னைக்கு இந்த முமைத்துக்கான்னு ஒரு புள்ள இருக்க, அது ஆடுத ஆட்டம் இருக்கே, அது தாங்கல. ஆ, ஆ, ஆ. என் செல்ல பேரு Apple, என்ன Size ah கடிச்சிக்கோ, என் சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ.
Original பாட்டை விட நீங்க நல்லாவே பாடுறீங்க.
அப்போ எந்த அளவுக்கு எத்தனை வாட்டி இந்த பாட்டை நீங்க பார்த்திருப்பீங்க.
மாணவன் இருக்கானே நம்ம பையன், இவன் இதை கேட்டுட்டு சும்மா இருக்க மாட்டான். எங்க கிராமத்து பையன் பார்த்துட்டு நடிகரெல்லாம் காதல் பண்ணையில எனக்கும் காதல் பண்ண என்ன ஓடுது அப்படின்னு அவன் பாட, உங்களை மாதிரி நல்லவங்க அங்கே ஒருத்தவங்க நின்றுட்டு சொல்றாங்க, காதலும் சும்மாதான் காதலியும் சும்மாதான் அப்படின்னே சொல்லி பார்த்துட்டாங்க.
காதல் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை ரொம்ப அழகாக்கும். ஒண்ணுமில்ல, காதலுக்கு முன்னாடி ஒரு பையன் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்லு தேய்க்க மாட்டான், குளிக்க மாட்டான், தலையில வைக்கிறது நல்லெண்ணெயா தேங்காய் எண்ணெயா மண்ணெண்ணெயான்னு தெரியாது, அரை லிட்டர் எண்ணெய் அப்படியே வச்சுட்டு வருவான். அவன்கிட்ட போய் ஏன்டா இப்படி இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க, அழகா சொல்லுவான், என்ன பார்க்க எவனே இருக்கா அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு லைன்ல ஒரு பொண்ணு கிராஸ் ஆச்சுன்னு வைங்களேன், அவனுக்கும் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தன்னோட மனசுக்குள்ள வந்துச்சுன்னு வைங்களேன், நேர கடைக்கு போவான், மூணு சோப்பு வாங்குவான், நாலு ஷாம்பு வாங்குவான், தினம் ரெண்டு வேளை பல்லு தேய்ப்பான், மூணு வேளை குளிப்பான், நீட்டா சட்டை போடுவான்.
அதுலயும் ஒரு பேண்ட் போட்டிருப்பான் பாத்துக்கங்க, முட்டி வரைக்கும் டைட்டா இருக்கும், முட்டி கீழே முந்நூறு கிலோமீட்டருக்கு தொங்கும். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய மேட்டர் என்னன்னா, அந்த முட்டிக்கு கீழே உள்ள துணியை மட்டும் வெட்டினோம்னா ரெண்டு பாவாடை தைக்கலாம் மேடம். அவ்வளவு துணி கிடக்கும் பாத்துக்கங்க. அதுல காதல்ங்கிறது ஒரு மனுஷனை அழகாக்குதுல்ல, அதனால ஒரு தடுமாற்றம் வரும்னு சொல்றது தப்பு தானே. இன்னைக்கு தெளிவா இருக்கான்.
இந்த அம்மா சொன்னாங்க, சாமர்த்தியமா பேசக்கூடிய தைரியம் எங்கள் மாணவர்களுக்கு உண்டு. சாமர்த்தியமா பேசிக்கிட்டு தான் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டுறது இருக்கு பாருங்க, அது ரொம்பவே நடக்கு. இவன் என்ன செய்யறான் தெரியுமா? கீழே கிடக்கிற லெட்டரை எடுத்து படிச்சான். வாத்தியார் வர்றாங்க, பார்த்துட்டு சொல்லுதாங்க, டேய் அடுத்தவன் லெட்டருடா படிக்காத, கீழே போட்டு இல்லாட்டி கொடுத்துரு, யாருக்குள்ளதான் கொண்டு போய் கொடுத்துரு. சரி கொடுத்துட்டான். மறுநாள் வீட்டு பாடம் சொல்லியிருக்காங்க, படிக்கல. படிக்காம வந்து நின்ன உடனே நான் வழக்கமா பனிஷ்மெண்ட் கொடுக்குற வேலை இருக்கு இல்லையா, ஏன்டா படிக்காம வந்திருக்க? என்ன நீங்க நேத்து ஒரு மாதிரி பேசுனீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறீங்க, என்னடா நீங்க தானே சொன்னீங்க அடுத்தவங்க லெட்டரை படிக்க கூடாதுன்னு. ஆமா, அடுத்தவங்க லெட்டரை படிக்க கூடாதுன்னு சொன்னேன், நீ இன்னைக்கு ஏன் வீட்டு பாடம் படிக்காம வந்த? ஆமா, நீங்க என்ன வீட்டு பாடம் கொடுத்தீங்க? நேரு இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதம். இதை எப்படி நான் படிப்பேன்? அவர்களுடைய சாமர்த்தியமான பதிலாக இருக்கலாம், ஆனா அது வந்து தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரியான ஒரு வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா பாதிச்சவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. மாணவர்கள் இன்னைக்கு பற்றும் கொடி மாதிரி, நல்ல மரத்திலையும் ஏறும், முள் மரத்திலையும் ஏறும். அவங்களுடைய சிந்தனையை பொறுத்து தான் அது அமையும். இந்த முள் மரமும் நல்ல மரமும் அவனுக்கு தெரியணும். இதை தெரிஞ்சுக்காம இவன் என்ன செய்வான் தெரியுமா? ரெண்டையும் சேர்த்தே கடைபிடிப்பான். அப்பந்தான் அவனுக்கு அந்த கோளாறே வருது. தான் தோன்றித்தனமாவும் வாழுறதுக்கு காரணம் இந்த பருவ கோளாறு தான் அப்படின்னு சொல்றேன்.